The world's first non-linear single shot movie இரவின் நிழல் இப்பொழுது பிரைம் வீடியோவில் கண்டு மகிழுங்கள்.
Kannedhirey Thondrinal.
இந்த கல்யாணம் பிடிக்காம ஓடின என் புள்ள என்ன ஆனானோ ஏதானோன்னு தெரியல. அஸ்வினே நீ எங்கப்பா இருக்க அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுங்க. அவ்வளோதான்.
ஆ
ஆ தலையாட்டுறதெல்லாம் பெருசு இல்லை, இதில் எந்த சொதப்பலும் நடந்துடக்கூடாது. பார்த்து பக்காவாக நடிங்க. ஆ கிளண்டா? அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நடுவில் இந்த மாதிரி லென்த்தாக ஏதோ டைலாக்லாம் பேசிச்சுல, அதெல்லாம் செட் ஆகாது. இந்த அம்மா அங்கே வாயே தரக்கூடாது. அங்கே ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நீயே பேசி டீல் பண்ணிக்கோ, புரியுதா?
சரி தம்பி, இவன் ஒரு லூசு. நீங்க போங்க தம்பி, பார்க்க அப்படியே ராசா மாதிரியே இருக்கீங்களா?
வரேன். இந்த கெட்டப் எப்படி இருக்கா?
போங்க தம்பி, போங்க.
Thank you thank you thank you thank you.
போங்க. பெரிய கில்லாடியா இருக்கானே, என்னென்ன வேலை பார்க்கறான் பாரு.
ஆ, இது ஓகே. டே அஸ்வின், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அனிதாம்மாவோட வீடியோவை நீ கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதை வச்சு நீ வேற ஏதோ பிளான் பண்ணியிருக்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. நீ உயிரோட இருந்தா தானே அதை வச்சு காரியம் சாதிக்க நினைப்பேன். உன்னை கொன்னுட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அனிதா அம்மா மானத்தை காப்பாத்துறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உன்னை மன மேடையிலேயே கொன்றுவேன்.
தம்பி,
ஆ, அஸ்வினை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
ஆ நீங்க அவனை பத்தி விசாரிக்க சொன்னதும் டிடெக்டிவ் ஏஜென்சில இருக்கிற என் ஃப்ரெண்டு கிட்ட அஸ்வின் போட்டோவை அனுப்பி அவனை பத்தி எல்லா டீட்டெயிலையும் விசாரிக்க சொல்லிட்டேன். தம்பி, நீங்க சந்தேகப்பட்டது சரிதான். உண்மையிலேயே அவன் பெரிய ஃப்ராடு தான். நம்ம இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் சார் இருக்கார்ல, அவன மாதிரியே ஒருத்தனை சேலம் போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்திருக்கேன்னு சொன்னார்ல, அது மாதிரிலாம் இல்ல தம்பி, அது அவனே தான்.
உண்மையாவா?
ஆமா தம்பி, அது மட்டும் இல்ல, அவனுக்கு அப்பா அம்மான்னு ரெண்டு பேர் வந்திருக்காங்கல்ல, அது அவனோட உண்மையான அப்பா அம்மாவே இல்ல.
ம்,
அவங்க ஸ்டேஜ் டிராமா ஆர்டிஸ்ட் தான். இந்த ஃப்ராட் அஸ்வின் அவங்களுக்கு பணம் கொடுத்து நடிக்க கூப்பிட்டு வந்திருக்கான்.
அந்த ஆளோட உண்மையான பேரு என்னன்னு தெரியுமா தம்பி? பாகவர் தாசன்.
நினைச்சேன் அன்னைக்கு நிச்சயதார்த்த தப்ப அந்த ஆள் பேரு உலகநாதன்னு சொன்னான்.
ம்
ஆனா அஸ்வினோட டிரைவிங் லைசன்ஸ்ல ராஜமாணிக்கம்னு இருக்கான்னு கேட்டதுக்கு தாத்தா பாட்டியோட லவ் ஸ்டோரி எல்லாம் சொல்லி பெரிய வியாக்கியானமே பேசினான்.
தம்பி, அதெல்லாம் நடிப்பு தம்பி. அந்த ஆள் சொன்ன பேரு, ஊரு, நிலம், மளிகை கடை எல்லாமே பொய். யாராவது மேடை நாடகம் போட்டு நடிக்க கூப்பிட்டாங்கன்னா போய் நடிச்சு கொடுத்துட்டு அதுக்கு என்ன பணம் கொடுக்குறாங்களோ அதை அந்த ஆள் வாங்கிட்டு வந்துருவான். ருத்ரா மேடம்க்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஃப்ராட் அஸ்வின் நாடக நடிகர்களா பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கான். அவன் ஏதோ பெரிய ஸ்கெட்சு போட்டு தான் சக்தியை ஏமாத்திருக்கான். அந்த பொண்ணும் அவன் நல்லவன்னு நம்பி ஏமாந்து போயிருக்கு. கடவுள் செயலால இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அவன் மேல சந்தேகம் வந்து விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப நல்லதா போச்சு. இல்லைன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையே வீணா போயிருக்கும்.
சக்தி கூட அவனை லவ் பண்ணல சார். ஏதோ ஒரு நிர்பந்தத்துல தான் அவனை லவ் பண்றதா போய் சொல்லி இந்த கல்யாணத்துக்கே அவ ஒத்துட்டு இருக்கா. உங்க டிடெக்டிவ் ஃப்ரெண்டு அவனை பத்தி விசாரிச்சதெல்லாம் உண்மையான்னு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த பாகவதர் தாசன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ, இருக்கு சார்.
கால் பண்ணி என்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க.
ஹலோ, யாரு?
பாகவதர் தாசன் சாருங்களா?
ஏய், யாரோ என் உண்மையான பேர் சொல்லி கூப்பிடுறாங்க.
யாருங்க? அப்படின்னா டிராமா கம்பெனில இருந்து தான் கூப்பிடுவாங்க. தைரியமா பேசுங்க.
பாகவதர் தாசன் தான் பேசுறேன், சொல்லுங்க.
ஆ, நான் மாடர்ன் டிராமா குரூப்ஸ் கம்பெனியோட மேனேஜர் பேசுகிறேன் சார்.
அப்படிங்களா, சொல்லுங்க சார்.
சிங்கப்பூரில் ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து ட்ராமா போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு முக்கியமான கேரக்டர் பாக்கி இருக்கு. அதில் யாரை நடிக்க வைக்கலான்னு டிஸ்கஸ் பண்ணப்போ என் ட்ரூப்பில் இருக்கிற நிறைய பேர் நீங்கள் நடித்த ட்ராமாலாம் பார்த்துட்டு அந்த ரோலுக்கு நீங்கள் தான் சூப்பராக இருப்பீங்கன்னு சொன்னாங்க சார். இப்போ அது சம்மந்தமாக பேசலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
இதுல பேச என்ன சார் இருக்கு? கண்டிப்பா நடிக்கிறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம் சார். பேமெண்ட் விஷயத்த உங்ககிட்ட நேரில் தான் பேசணும். இப்போ நீங்கள் எங்கே சார் இருக்கீங்க?
சார், நான் ஒரு கல்யாணத்துக்காக வந்திருக்கேன் சார். இன்னைக்கு முடிஞ்சிடும். நாளை காலையில வந்து உங்களை பார்க்கணுமா சார்?
ஆ ஓகே சார், வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க.
சார், தயவு செஞ்சு என்ன கன்ஃபார்ம் பண்ணிருங்க சார். அழகில மாத்திராதீங்க, நான் நல்லா நடிப்பேன் சார்.
நீங்கள் நல்ல நடிகர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி சார் ஆளை மாற்றுவோம்? அந்த ரோல் உங்களுக்கு தான்.
ரொம்ப சந்தோஷம் sir.
Okay sir, thank you.
ஏ வள்ளியம்மா, சிங்கப்பூர்ல ஒரு மாசம் டிராமா வண்டி பேமெண்ட் விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக நேர்ல வர சொல்லியிருக்காங்க.
ம்
எப்படியும் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ஆ
அஞ்சு இண்டு முப்பது ஒன்றரை லட்சம் ரூபா அப்படியே அள்ளிடலாண்டி. ஆ
ஏங்க, நீங்க சொல்ற மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா?
கண்டிப்பா கொடுப்பாங்க வள்ளியம்மா. அந்த நாடக கம்பெனியோட பேரு மாடர்ன் டிராமா ட்ரூப்ஸ். அவங்க நாடகத்தெல்லாம் வெளிநாட்டுல தான் நடத்துவாங்க. அப்பேற்பட்ட கம்பெனில இருந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆ, அவங்க கூட சேர்ந்து நாடு நாடா ஃபிளைட்ல பறந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்படின்னா என்ன தனியா விட்டுட்டு போயிடுவீங்களா?
ஆ உன்னை எப்படி தனியா விட்டுட்டு போவேன்? நீ தானே என்னோட மொத்த பலமே. அவங்க கிட்ட சொல்லி உனக்கு சேர்த்து ஃபிளைட்ல டிக்கெட் போட சொல்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே சுத்துவோண்டி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அஸ்வினுக்கு அப்பா அம்மாவா நடிக்க வந்ததுல இருந்து நம்மளுக்கு பணமா கொட்டுது. உண்மையிலேயே அந்த பையன் நம்மளுக்கு ராசியான பையங்க.
கரெக்டா சொன்ன வள்ளியம்மா. அந்த பையன் இப்பதான் பணத்தை கொடுத்துட்டு போறான், அதுக்குள்ள வேற ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்க.
ஆமாங்க.
அது சரி, உள்ள நம்மள தேடிக்கிட்டு இருப்பாங்க. வா, நாம உள்ள போலாம். இரு ஒரு நிமிஷம், பணத்தை பாத்திர போறாங்க, நான் உள்ள வச்சிடறேன்.
ம்.
வா போலாம், வா வா.
அஸ்வின் சொல்லிட்டு போனது ஞாபகம் இருக்குல்ல? பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஐயர் மணமேடை கூப்பிடுறப்ப இந்த பென்டிரைவ்ல இருக்கிற வீடியோவை எல்லாரும் பார்க்குற மாதிரி நம்ம ப்ளே பண்ணுறோம்.
ஆ ஆமா, இதுல அப்படி என்னதான் வீடியோ இருக்கும்?
அது கேட்டதுக்கு தான் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கே தெரியும்னு சஸ்பென்ஸ் வச்சுட்டு போயிட்டாரு. எல்லாரும் கூடயும் சேர்ந்து நம்மளும் பார்ப்போம்.
அப்படின்னா அந்த பென்டிரைவ்ல அனிதாம்மா வீடியோ தான் இருக்கு. அந்த பொறுக்கி ராஸ்கல் அதை தான் ப்ளே பண்ண சொல்லிட்டு போயிருக்கான். விடக்கூடாது.
ம், எனக்கு தெரிஞ்சு இந்த பென்டிரைவ்ல ஏதோ சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் இருக்கும். இல்லைன்னா நம்மளே ஏன் ப்ளே பண்ண சொல்ல போறாரு. சரி வா போலாம்.
ஆ வா போலாம்.
ஏய்,
ஆ
நீங்க ரெண்டு பேரும் பேசினதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அவன் கொடுத்துட்டு போன பென்டிரைவை என்கிட்ட கொடுத்துரு.
நாங்க பேசுனதை ஒட்டு கேட்டது தப்பு, இதுல பென்டிரைவ் வேற கேட்குறியா நீ? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. வாயை மூடிட்டு அமைதியா போயிரு. யாருக்கிட்டையாவது இந்த விஷயத்த சொன்ன உயிரோட உனக்கு சமாதி கட்டிடுவேன்.
டேய், யாருக்கு யார் சமாதி கட்டுறாங்கன்னு பாக்கலாம்டா. இப்ப நான் இருக்கிற மனநிலையில கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். மரியாதையா அந்த பென்டிரைவை கொடு. குடுடா, குடுறோம்.
கொடுக்காதடா.
கத்தி பிடிக்கவே தெரியல, இதுல கத்தியை காட்டி பென்டிரைவ் கேட்குறியா நீ? உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். பிரச்சனை பண்ணாம போயிரு.
டேய், என் உயிரே போனாலும் சரி, அதுல இருக்கிற வீடியோவை நான் ப்ளே பண்ண விட மாட்டேன். குடுறா பென்டிரைவை, குடு.
ஏய் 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 விடுறி, விடு, சொன்னா கேளு, கைய விடுறி.
ஏய், கைய விடு, கைய விடுறி,
ஏய் கொடுக்காதடா, கொடுத்துறாத.
ஏய்
டேய், குடு.
போயிடுறி. ஏய்
சொன்னா கேளு. ஏய்
கைய விடுறி,
கொடுக்காதடா,
விடுறி.
விடுறி.
ஏய்.
டேய் என்னடா?
அந்த பொறுக்கி அஸ்வினுக்கு கையால தானே வந்திருக்கீங்க. இருங்க, உங்களை ருத்ராமா கிட்ட சொல்லி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஏய் நின்றி, எங்கடி போற? இங்க வா. எங்களை மீறி போறியா? அட்ரா.
டேய், யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும். இப்ப என்ன பண்றது?
யாராவது பார்க்கறதுக்கு முன்னாடி இவ்வளோ மூட்டை கட்டி தூக்கி போட்டு நம்ம ஓடி போயிடலாம். சரியா? வா.
ஆ சரிடா. ஆ புடி, பார்த்து தூக்கு.
சார், உங்களை சிவா சார் உள்ள கூப்பிடுறாரு.
சிவா சாரா? எதுக்கு?
ம் தெரியல, ஏதோ பேசணுமா. வாங்க வாங்க சார், வாங்க வாங்க சார்,
ம், ஏன் கூப்பிட்றான்னு தெரியல, வா போலாம்.
வாங்க வாங்க சார், வாங்க மேடம்.
சிவா சார், எங்ககிட்ட ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்களா
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். மாடர்ன் டிராமா ட்ரூப்ல நீங்க நடிக்கிறதுக்கு என்ன பேமெண்ட் எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டுருக்காரு. நீங்க என்னடான்னா ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம்னு பெருசா பேசிட்டு இருக்கீங்க. உங்க திறமைக்கு அதெல்லாம் ரொம்ப கம்மி. தம்பி உங்களுக்கு பெருசா கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காப்ல.
சார்? அப்போ என்கிட்ட ஃபோனில் பேசுனது நீங்கள் தானா சார்?
என்ன தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து எங்க எல்லார்கிட்டையும் நடிச்சு ஏமாத்திருப்ப. உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஐயோ, என்னங்க விட்டுருங்க சார்.
சார் சார் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க சார். எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை சார். நாடகத்தில் நடிக்கிறதை விட பணம் அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லி தான் எங்களை அம்மா அப்பாவை நடிக்க கூட்டிகிட்டு வந்தான்.
ஓ, பணம் கொடுத்தா எப்படி வேணா நடிப்பீங்களா?
ஐயோ
ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அந்த ஃப்ராடு முடிவு பண்ணியிருக்கான். நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நடிக்க வந்துட்டு அதை தப்பு இல்லைன்னு வேற சொல்றீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் உயிரோடய விடக்கூடாது.
ஐயோ தம்பி, எங்களை மன்னிச்சிருங்க தம்பி.
சார் சார் எங்களை மன்னிச்சிருங்க சார்.
ஐயோ
அப்படிலாம் பண்ணிடாதீங்க சார்.
ஆமா ஆமா தம்பி, ஆமா ஆமா தம்பி.
பணத்தாசையில பண்ணிட்டோம் சார். இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டோம். எங்களை மன்னிச்சுக்கோங்க சார்.
என் காலை பிடிச்சி கெஞ்சினா உங்களை மன்னிச்சு விட்டுருவேனா?
அவன் கூட சேர்ந்துக்கிட்டு மன்னிக்கவே முடியாத தப்பு பண்ணிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. முதல்ல எந்திரிங்க,
எந்திரிங்க.
எந்திரிங்க. இப்ப அந்த ஃப்ராட் எங்க இருக்கான்?
சார், அவன் அப்பவே கிளம்பி போயிட்டான் சார்.
போயிட்டானா? எங்க போயிட்டான்?
இந்த கல்யாணம் மட்டும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்பவே கிளம்பி போயிட்டான் சார்.
என்ன ரீசனுக்காக அவன் போனான்? அவன் போனதுக்கு அப்புறமும் நீங்க எங்க இருக்கீங்க? இங்க பாருங்க, எதையும் மறைக்காம சொல்லுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இங்கேயே சமாதி கட்டிடுவேன்.
ஐயோ,
சொல்லுங்க.
சொல்றேன் தம்பி, நாங்க வெளியில நின்றுட்டு இருந்தோம். அப்போ
முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி ஐயரு மாப்பிள்ளையும் பொண்ணையும் மேடை கூட்டுவாங்கன்னு சொல்லுவார். அவர் கூப்பிட்ட அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல அங்க இருக்கிற டிவிலெல்லாம் வீடியோ ஒன்று பிளே ஆகும். அந்த வீடியோவை பார்த்ததும் அங்க வந்திருந்த எல்லாரும் உறைஞ்சு போய் நிப்பானுங்க. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணோம்னா, ஐயோ என் பையன் வேற ஒரு பொண்ணல்ல விரும்பியிருக்கான், ஆனா நீங்க என்னடான்னா இந்த வீட்டு வேலைக்காரியை கட்டாயப்படுத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு கத்தணும் கதறணும். அதனாலதான் என் பையன் கல்யாணம் பிடிக்காம எங்கேயோ ஓடி போயிட்டான்னு ஒரு பெரிய டிராமாவை கிரியேட் பண்ணோம்.
இதுதான் சார் நடந்தது.
அந்த வீடியோல என்ன பிளே ஆகணும் உண்மையிலே உங்கள்கிட்ட சொல்லியா, இல்ல நீங்க மறைக்கிறீங்களா?
ஐயோ சாமி சத்தியமா எங்களுக்கு தெரியாது சார். அந்த வீடியோ பிளே ஆகும்போது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா சார். எங்களை நம்புங்க சார், நான் பொய் சொல்ல சார்.
இங்க பாருங்க, நான் சொல்ற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கணும். எப்படி நீங்க நடிச்சு சமாளிச்சீங்களோ அதே மாதிரி சமாளிச்சிட்டு இருக்கணும். தப்பிச்சு போயிடலான்னு நினைச்சீங்க, அப்புறம் நீங்க உயிர் வாழ்றதே கஷ்டம்தான்.
ஐயோ சார் சார் அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நாங்க எங்கேயும் போக மாட்டோம் சார், இங்கேயே இருக்கோம் சார். ஆ ஆ
ம், போங்க. இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கணும்.
ஆ சார், ஆ போலாம்.
என்ன? ம்
போங்க.
போலாங்க.
சார், வாங்க போலாம்.
ஆ போலாம்.
யாருக்கு தம்பி ஃபோன் பண்றீங்க?
இன்ஸ்பெக்டருக்கு தான்.
ஓ,
அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணாதான் அந்த அஸ்வினை கண்டுபிடிக்க முடியும்.
Good morning Siva sir.
Good morning sir. ஒரு அவசர விஷயமா தான் உங்களுக்கு நான் கால் பண்ணேன்.
சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
நேற்று ரிசப்ஷன் வந்திருந்தப்ப அஸ்வின் மாதிரியே சேலம் ஸ்டேஷனில் ஒருத்தனை பார்த்ததா சொன்னீங்கல்ல?
ஆமாம்.
அது அவனே தான் சார், வேற யாரும் கிடையாது. டிடெக்டிவ் ஏஜென்சியில் அவனை பற்றி விசாரிக்க சொன்னப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு.
ஓ அப்படியா?
இதான் சார் விஷயம். அந்த பொறுக்கி ராஸ்கல் கிட்ட இருக்கிற வீடியோ என்ன, அதை ஏன் ப்ளே பண்ணுறதுக்கு அவன் பிளான் பண்ணுறான், இது எதுவுமே தெரியல. இப்போ அவனை உடனே நீங்கள் கண்டுபிடிச்சு அடிச்சு துவைச்சு விசாரிச்சாதான் அது என்ன விஷயம்னு நாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அவன் நம்பரை உங்களுக்கு உடனே ஃபார்வர்ட் பண்ணுறேன். அந்த நம்பர் இப்போ எந்த லொக்கேஷனில் ட்ராவல் ஆகுதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார்.
அந்த நம்பரை நீங்கள் அனுப்புங்க சார். நான் உடனே சைபர் கிரைம் கிட்ட கொடுத்து அதை ட்ராக் பண்ணி பார்க்க சொல்கிறேன். அவனை பிடிச்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
Okay, thank you sir.
Okay sir.
ஆ போலாம்.
வாங்க போகலாம்.
நேத்து அந்த பொறுக்கி கால் பண்ணி நம்மள வர சொன்ன காட்டுப்பாக்கம் கோயில் இதுதான். இங்க யாரையும் காணுமே. நம்மள வீடியோ எடுத்த அந்த ராஸ்கலை நம்ம கையாலேயே கொல்லணும்.
டேய், நம்ம பாஸ் சொன்ன அனிதா இவதான்டா.
ஆமா மச்சான். Hello madam.
என்ன யோசிக்கிறீங்க? சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இங்க வாங்க.
நம்மள வீடியோ எடுத்த கவுண்டர்ஸ் இவனுங்க தானா? இவனுங்களை என்ன பண்றேன்னு பாரு. டேய், யாரா நீங்க? அந்த வீடியோவை எப்ப எடுத்தீங்க? எதுக்காகடா எடுத்தீங்க? எங்கடா அந்த வீடியோ? குடுங்கடா என்கிட்ட, குடுங்கடா, குடு.
ஏ, எவ்வளவு திமிருடி உனக்கு! வந்தது வராதுமா என்னையே அடிக்கிறியா? உன் மேல இருக்கிற கோபத்துக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். எங்க பாசுக்காகத்தான் பொறுமையா இருக்கும். என்கிட்ட கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
யாரா உங்க பாஸ்?
உன்னை வீடியோ எடுத்தார்ல, அவர் தான் எங்க பாஸ்.
எங்கடா இருக்கான் அந்த பொறுக்கி? எங்க இருக்கான்?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்க வந்துருவாரு. அதுக்கு முன்னாடி நீ செய்ய வேண்டிய வேலை கொஞ்சம் பாக்கி இருக்கு, வா.
வா வா.